அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகர குரும் பிரணமாமி முதான்வகம். Advaita 7 நண்பர்கள் அனைவருக்கும் என் நமஸ்காரங்கள். நாளைய தினம் சிறப்பு பொருந்திய ஒரு நன்னாள் அப்படின்னு
27/12/2023
நமக்கு ஆருத்ரா தரிசனம் என்பது நடைபெறுகின்றது. எல்லா விதமான சிவாலயங்களிலேயும் இந்த ஒரு பூஜை என்பது மிகவும் விமர்சையாக நடைபெறும். சிவஸ்தலங்கள் அப்படின்னாலே இந்த ஆருத்ரா தரிசனம் என்பது ரொம்பவே சிறப்பாக அபிஷேகங்கள், ஆராதனைகள் எல்லாமே செய்வாங்க. இது எந்த நேரத்தில் செய்வாங்க அப்படின்னு கேட்டால் பிரம்ம முகூர்த்த காலத்தில் செய்வாங்க. அதாவது எப்பொழுது அப்படின்னு கேட்டால் இன்றைய தினம் இரவு நேரத்தில் இருந்து பல கோவில்களில் பழங்களால் அபிஷேகங்கள் என்பது விடிய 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 வந்து நடைபெறும். பிரம்ம முகூர்த்த நேரம் முடியும் வரை இந்த அபிஷேகம் என்பது நடைபெறும். பலவிதமான பழங்கள் வைத்து இந்த அபிஷேகங்களை வந்து செய்வாங்க. சிதம்பரத்தில் இந்த ஆருத்ரா தரிசனம் என்பது மிகவும் விமர்சையாக நடைபெறும். அந்த அபிஷேகத்தை காண்பதற்கு கண்கள் இரண்டு போதாது அப்படின்னு சொல்லலாம். நாம் வீட்டில் என்ன செய்யலாம் அப்படின்றத பார்க்கலாம். வீட்டில் சிவலிங்கம் இருந்தால் நாளைய தினம் சந்தன நீரினால் அபிஷேகம் செய்யுங்க. அந்த சந்தனம் கூட எப்படி இருக்கணும் அப்படின்னா, வீட்டிலேயே நாம் சந்தன கட்டையை வைத்து இழைத்து, கொஞ்சமாக இருந்தாலும் ஒரு கல்லில் வைத்து இழைத்து அந்த சந்தனத்தை எடுத்து தண்ணீரில் கலந்து நாளைய தினம் ஈஸ்வரருக்கு அபிஷேகம் நாம் செய்யும்போது, ஈஸ்வரருக்கு இரண்டு பிள்ளைகள், முருகப்பெருமான், அடுத்து விநாயகர். அதில் முருகப்பெருமானை ரொம்பவே பிடிக்கும் ஈஸ்வரருக்கு. ஆனால் இந்த அபிஷேகத்தை நாம் செய்யும்போது எப்படி ஈஸ்வரருக்கு முருகப்பெருமானை பிடிக்குமோ அதைவிட பல் மடங்கு நம்மை பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு சிவபுராணம் அப்படின்றது நமக்கு சொல்லுது. அதனால் நாளைய தினம் சந்தனத்தினால் ஈஸ்வரருக்கு வீட்டிலேயே அபிஷேகம் செய்து, இதுவும் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் செய்யுங்க. செய்து முடித்த பிறகு நீங்கள் கோவிலுக்கு செல்வது அல்லது கோவிலில் இருந்து வந்து இந்த மாதிரி அபிஷேகம் செய்வது ரொம்பவே சிறப்பு. அதற்கு பிறகு திருவாதிரை களி அப்படின்றத செய்வாங்க. இந்த திருவாதிரை நட்சத்திரம் அன்று இந்த களியை வந்து செய்வாங்க. இதை வந்து ஆருத்ரா தரிசனம், திருவாதிரை தரிசனம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த திருவாதிரை அன்று இந்த களியை செய்து ஈஸ்வரருக்கு வந்து நாம் சமர்ப்பணம் செய்யணும். அடுத்து பார்த்திங்கன்னா 7 கறி கூட்டு அப்படின்னு சொல்லுவாங்க. 7 கறிகளை போட்டு, 7 காய்கறிகளை போட்டு கூட்டு வைத்து ஈஸ்வரருக்கு நாளைய தினம் நைவேத்தியமாக சமர்ப்பணம் செய்யுங்க. அப்படி 7 காயை போடும்போது நாட்டுக்காயாக இருந்தால் ரொம்பவே சிறந்தது. அதே மாதிரி இந்த களி கூட வந்து நாம் என்ன செய்யணும் அப்படின்னா, பச்சரிசியை எடுத்து வாணலில் போட்டு வறுக்கணும். வறுத்த பிறகு வாசனை வரும். வாசனை வந்த பிறகு அதை வந்து நாம் மிக்சியில் போட்டு பொடிச்சிட்டு அதற்கு பிறகு வந்து வெல்லத்தை வச்சு நாம் கரைச்சி அதை வந்து கொதிக்க வைக்கணும். வடிகட்டிய பிறகு கொதிக்க வச்சுட்டு அது கொதிக்கும் போது அதில் ஏலக்காய் தூள் போட்டுட்டு அதற்கு பிறகு வந்து நாம் இந்த நொய், அதாவது உப்புமா ரவை மாதிரி நாம் மிக்சியில் உடச்சிக்கணும். அதை எடுத்து நாம் வந்து இதில் போட்டு நல்லா கிண்டிய பிறகு அது வந்து அந்த கிண்ணத்திற்கு ஒட்டாமல் அப்படியே களி மாதிரி வரும். அந்த பதத்தில் நாம் அதை வந்து நிறுத்திட்டு நெய் வச்சு அதில் முந்திரி திராட்சை எல்லாம் வந்து நம்ம தாளித்து அதில் கொட்டிடணும். கொட்டிட்டு 7 கறி கூட்டு செய்து நாளைய தினம் ஈஸ்வரருக்கு சமர்ப்பணம் செய்வது அப்படின்றது நமக்கு பலவிதமான நன்மைகளை வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். அவ்வளவு சிறப்புடையது நாளைய தினம் இந்த ஒரு திருவாதிரை நட்சத்திரம். இது இந்த வருடம் பார்த்திங்கன்னா இந்த பௌர்ணமியோடு சேர்ந்து வந்திருக்கு. அதனால் ரொம்பவே சிறப்புடையது. உங்கள் வீட்டில் ஈஸ்வரருடைய விக்கிரகம் இல்லை அப்படின்னா நடராஜர் இருந்தார் அப்படின்னா அவருக்கும் நீங்கள் இந்த அபிஷேகத்தை செய்யலாம். ஆனால் ஈஸ்வரருடைய விக்கிரகம் இல்லை அப்படின்னாலும் நாமாகவே தயார் செய்து கூட செய்யலாம். இன்றைய தினமே கூட நீங்கள் தயார் செய்து வச்சுட்டீங்க அப்படின்னா அது வந்து நல்லா காயும். நாளைய தினம் வந்து செய்யலாம். மண்ணால் வந்து லிங்கத்தை செய்யலாம். அப்படி செய்யும்போது துளசி செடியிலிருந்து எடுக்கப்பட்ட மண்ணை எடுத்து நாம் லிங்கமாக செய்து வழிபாடு செய்வது சிறப்பு. இதெல்லாம் முடியாது அப்படின்னு சொல்லுகின்றவர்கள் ஈஸ்வரருடைய சன்னிதானத்திற்கு சென்று ஈஸ்வரரை தரிசனம் செய்து வருவது கூட நமக்கு பலவிதமான நன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்கும். அதனால் நாளைய தினம் அனைவருமே ஈஸ்வரரை தரிசனம் செய்ய வேண்டிய ஒரு அற்புதமான நாள் அப்படின்னு சொல்லலாம். அதனால் எல்லாருமே நாளைய தினம் இந்த மாதிரி நைவேத்தியத்தை செய்து ஈஸ்வரருக்கு சமர்ப்பணம் செய்து சந்தன ஜலத்தினால் ஈஸ்வரருக்கு அபிஷேகம் செய்யும்போது ஐஸ்வர்யம் என்பது ஏற்படும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மற்றும் ஒரு அற்புதமான பதிவில் மறுபடியும் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, வணக்கம். ஸ்ரீ மகா பெரியவா.